நவம்பர் முப்பது விஞ்ஞானி ஜெகதீஷ் சந்திர போஸ் பிறந்த தினம். இந்திய தாய்நாட்டிற்காக பெருமை சேர்த்த விஞ்ஞானி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு நவம்பர் முப்பதில் பிறந்தார். இவர் ஒரு உயிரியலாளர், இயற்பியலாளர், தாவரவியலாளர் மற்றும் அறிவியல் புனை கதைகளின் துவக்க கால எழுத்தாளர். இவர் ரேடியோ நுண்ணலை ஒளியியல் ஆய்வுக்கு முன்னோடியாக இருந்தவர். வானொலி அறிவியல் தந்தை என்று பெயரிடப்பட்ட போஸ் பெங்காலி அறிவியல் புனைகதையின் தந்தையாகவும் கருதப்படுகிறார். தாவரங்களின் வளர்ச்சியை அளக்கும் கருவியான கிரெஸ்கோகிராப்பை கண்டுபிடித்தார். சந்திரனில் உள்ள ஒரு பள்ளத்தாக்கு இவர் அவரது நினைவாக பெயரிடப்பட்டுள்ளது. போஸ் அவரின் பெயரிலேயே போஸ் இன்ஸ்டிடியூட்டை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நிறுவப்பட்ட நிறுவனம் ஆசியாவிலேயே முதல் துறைசார் ஆராய்ச்சி மையமாகும். இவர் கடின உழைப்புக்கும் அமைதிக்கும் மக்களின் சமூக சேவைக்கும் பெயர் போனவர். அதனால்தான் தனது கண்டுபிடிப்புகளை காப்புரிமை செய்ய மறுத்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்று எழுபத்தி ஒன்பதாவது வயதில் இயற்கை எய்தினார்.